Super super. சாத்தான் வேதம் ஓதுகிறான் என்பதற்கு நீங்க மிக சரியான உதாரணம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை வீணிலே வழங்கும் தங்களை அவர் தண்டிக்காமல் விடார். நானும் இடையன்குடிக்காரன்தான், அதுதான் சொல்கிறேன். உங்களை பற்றி எங்கள் ஊரில் என்ன பேசுகிறார்கள் என்பது எனக்குத்தான் தெரியும். வெளிக்கு வராத ரகசியம் எதுவும் இல்லை. Be careful Charles, be careful அப்படின்னு ஒரு அண்ணன் என்ன பண்ணியிருக்காங்க, யூடியூப்ல நேத்து போட்ட கள்ளக்காதல் கள்ளக்காதல் இந்த கொரியர் கொரியர்ல வந்த தகவல் இதை குறித்து நான் என்ன பண்ண மாட்டேன், இனிமேல் இது மாதிரி யாரும் எனக்கு கொரியர்லாம் அனுப்பாதீங்க, தனி மனித தாக்குதல் அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டு அதுல என்ன பண்ணியிருந்தேன்னா, இந்த கள்ளக்காதலால் ஏற்படக்கூடிய தீமைகள், அடுத்தவர் மனைவி, அவங்க அடுத்தவர் மனைவிய ஆண்களாகிய நம்ம கரெக்ட் பண்ணும்போது கணவனை மட்டும் விட்டுட்டு வர மாட்டேன்றாங்க, யார பெத்த பிள்ளைகளையும் விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்போ அந்த பெத்த புள்ள அனாதை. இன்னைக்கு பல அனாதை ஆசிரமங்களுக்கு போனீங்கன்னா ஒரு சில பிள்ளைகள்கிட்ட பேட்டி எடுக்கிறீங்க, ஒரு சில பிள்ளைகள் சொல்லும் எங்க அம்மா வந்து தவறிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க, இல்லைன்னா எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கூலி வேலை செய்யறாங்க, அதனால என்னை இங்க கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க. ஆனா பெரும்பாலான பிள்ளைகள் எங்க அம்மா உயிரோட தான் இருக்கா, ஆனா வேற ஒரு ஆணோட என்ன பண்றா, எங்க அப்பாவை விட்டுட்டு எங்க அம்மா ஓடி போயிட்டா, எங்க அப்பா கவலையில சாராயம் குடிச்சு குடிச்சு அவர் குடிகாரர் ஆயிட்டாரு, அதனால என்னை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, இங்க கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க, என் சொந்தக்காரங்க மாமா சித்தப்பா பெரியப்பா மட்டும் மாசம் ஒரு நாள் வந்துட்டு போவாங்க, எங்க அப்பாவும் வந்துட்டு போவாங்க, ஆனா எங்க அப்பாவால புரோஜனம் இல்லை. அப்போ இன்னைக்கு அனாதையாக்கப்படுகிற பிள்ளைகள் பாதி இந்த தாய்மார்கள், ஆண்கள் அடுத்தவரோட மனைவிய அடையும் பொழுது அந் அவங்க பெத்த பிள்ளைகள் என்ன ஆகுது, அனாதையாக்கப்படுறாங்க. அதை வச்சுதான் நேற்று ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். விபச்சாரத்துக்கு மன்னிப்பு இருக்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விபச்சாரிய இனிமே பாவம் செய்யாத போன்னு அனுப்பிச்சிட்டாப்ல. ஆனா வேசித்தனம், பெத்த பிள்ளைகளை அனாதையாக்குறது, அதுக்குதான் அந்த அண்ணன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா व्यசனப்பட்டு கோவப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வெளிக்கு வராத உண்மைகள் நிறைய இருக்கான். அது என்ன உண்மை அப்படின்னுட்டு எங்க ஊர்ல இடைங்குடியில போய் என்ன பண்ணணுமா, என்னை பத்தி விசாரிக்கணும், விசாரிச்சுட்டேன்றாப்ல. அதுக்கு நான் என்ன ரிப்ளை பண்ணியிருக்கேன்னா, புரிந்தது ஐயா உங்கள் மனவேதனை, என்னை பற்றி இடையன்குடி ஊரில் பேசுகிறார்கள் என்பதே மிகப்பெரிய காமெடி. அப்படி என்னதான் பேசிக்கொள்கிறார்கள் ஐயா, கொஞ்சம் அந்த வெளிக்கு வராத ரகசியத்தை நாலு வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்டு சொல்லுங்க ஐயா அப்படின்னு போட்டு விட்டுருக்கேன். அந்த ஐயா அந்த வெளிக்கு வராத, ஒருவேளை இன்னும் வாழைப்பழம் கிடைக்கலையா, இல்லைன்னா விளக்கென்ன ம் ராஜ யோக பேதி மாத்திரைன்னு கடையில விக்குது. மூணு மாத்திரை போட்டோம்னா வயிற்றுல இருக்கிறதெல்லாம் என்ன ஆயிரும், வெளிக்கு வந்துடும். எடைங்குடி ஊருக்குள்ள என்னை பத்தி பேசுறாங்க, அதுவே மிகப்பெரிய காமெடி. ஓப்பனா சொல்றேங்க, நான் திருநெல்வேலிக்காரன் தான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல நண்பர்கள் ஆஹ் உங்க சொந்த ஊர் எதுன்னு கேட்டா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், மார்த்தாண்டம், இந்த மாதிரி பல ஊர்களை சொல்லுவீங்க. திருச்சி, மதுரை, கோயம்புத்தூருன்ட்டு. ஆனா நீங்க இருக்கிறது சென்னையில இருப்பீங்க. உங்க சொந்த ஊர் அவ்வளவுதான். உங்க ஊருக்குள்ள போய் ஏ இன்னாரு அவர் தெரியுமா? யாரு தெரியாது. அதே தான் என்னோட நிலைமையும். என் பேரை சொல்லி இடையங்குடி ஊர்ல திருநெல்வேலி மாவட்டத்துல போய் கேட்டீங்கன்னா தெரியாது, யாருக்குமே தெரியாது. யூடியூப்ல வீடியோ போடுவாப்புல சார்லஸ்னா தெரியும். ஆனா மத்தபடி எடையங்குடிக்காரனா என்ன தெரியாது. என்ன காரணம்னா, நான் பிளஸ் டூ முடிச்ச பிறகு என்ன பண்ணிட்டேன், சென்னை வந்துட்டேன். சென்னையில தான் பிடெக் பண்ணது எல்லாமே, அப்புறம் வேலை பார்த்தது எல்லாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களை மாதிரி தான் ஏதாவது விசேஷம், யாருக்காவது முக்கியமானவங்களுக்கு கல்யாணம், அசனம், அசனத்துக்கு கூட நான் போறதில்லை. ஏன்னா அது கரெக்டாக ஸ்கூலு குருத்தோல் ஞாயிறுக்கு அடுத்த நாள் எங்கள் ஊரில் அசனம் எடைங்குடியில. அதனால அது கூட நான் என்ன பண்றது இல்லை, போறதில்லை. அப்படியே ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போன போன இப்போ லாஸ்ட்டாக எங்கள் மாமா ஒருத்தங்க ஆனைக்குடி எடைங்குடி பக்கத்தில் இறந்து போயிட்டாப்புல, என் தாய் மாமா. ஆஹ் அதுக்கு போயிட்டு வந்தேன், அவ்வளோதான். ஒரே நாள் போயிட்டு ஒரு பஸ்ஸில் போயிட்டு அன்னைக்கு சாயங்காலமே என்ன ஆயாச்சு, சென்னைக்கு வேலை இருக்குன்ட்டு ரிட்டர்ன் ஆயாச்சு. என்ன போய் எடைங்குடி ஊருக்குள்ள கேட்டா அப்ப என்ன அந்த அண்ணன் என்னன்னு கேட்டீங்கன்னா, கள்ளக்காதல், ஆஹ் அடுத்தவர் மனைவி, ஏதோ ஏதோ சம்திங் கோவப்பட்டாப்புல வீடியோவில். வீடியோ பார்த்துட்டு கோவப்பட்டுட்டு என்ன போடுறதுன்னு தெரியாம வெளிக்கு வராத உண்மைகள். ஏதோ ஒரு வீடியோவில் நம்ம பேசுவோம்ல, என் சொந்த ஊர் இடையங்குடி, ராபர்ட் கால்டுவெல் மிஷினரி, மண்ணுல பிறந்தவன், மிஷினரி ஊழியம்னா என்ன, இதெல்லாம் ஏதோ ஒரு வீடியோக்கள்ல பார்த்துருப்பாப்புல. அதை பார்த்ததை வச்சு படம் பார்த்து கதை சொல், அவ்வளோதான். மற்றபடி ஊருக்குள்ள போய் விசாரிச்சா என்ன விசாரிக்கணும் அப்படின்னா, நான் ப்ராப்பர் சென்னைக்காரன். இப்போ எனக்கு திருநெல்வேலி இடையங்குடி அட்ரஸ்ல ஆதார் கார்டு கிடையாது, ஓட்டர் ஐடி கிடையாது, பேன் கார்டு, எல்லா அட்ரஸுமே சென்னை தான். நான் ஓட்டு போடுறது சென்னை விருகம்பாக்கம் தொகுதி. இப்ப வேற விஜய் தான் கேண்டிடேட்டுன்றாங்க. விக்ரமராஜா அண்ணன் பையனுக்கு ஓட்டு போடையா இல்ல விஜய்க்கு போடையா? சுயேட்சைக்கு போய் என்ன பண்ணிடுவோம், விருகம்பாக்கம் தொகுதியில குத்திட்டு வந்துருவோம். பத்து ஓட்டுல நம்ம ஓட்டு ஒண்ணு. அவங்க குடும்பத்தாள்களே சுயேட்சைக்கு என்ன பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவன் என்ன போய் இடையங்குடி ஊருக்குள்ள விசாரிச்சுட்டாப்லையா கள்ளக்காதல். நான் எந்த கள்ளக்காதலியை வச்சுக்கிட்டு இருந்தேன்னு எனக்கே தெரியல. இடையங்குடி ஊருக்குள்ள நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கூட என்னன்னா, நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது என் டீச்சரே லவ் பண்ணேன். நான் டீச்சரெல்லாம் லவ் பண்ணலைங்க, பிள்ளையில லவ் பண்ணியிருக்கேன். கடகுளத்துல இருந்து ஒரு புள்ள, நல்ல சுவத்த புள்ள, அழகா இருப்பா. அப்புறம் ஹாஸ்டல்ல ஒரு புள்ள, அப்புறம் தேரிக்காட்டுக்குள்ள அது பேரு, ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகள லவ் பண்ணியிருக்கோம். லவ்னா என்ன அந்த வயசுல என்னன்னா சைட் அடிக்கிறது. ஏ நல்லா இருக்கால, இது எந்த ஊருக்காரி, குட்டத்துக்காரியா, தெசவலைக்காரியா, தெசவலையில இல்லாத ஸ்கூலா, அவ நம்ம இடைங்குடியில வந்து சேர்ந்திருக்கா. இலை எனக்காக தான் என்ன பண்ணியிருக்கா, எனக்காக தான் நம்ம ஸ்கூல்ல சிசிஎம் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல சேர்ந்திருக்கா அப்படின்னு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு சொல்லி ஆண் ஆம்பளை பயிலுவ எல்லாம் சொல்லியிருப்போம். ஒரு புள்ள சும்மா பார்த்துடுச்சுனாவே பார்த்துட்டாவே என்னது காதல். அந்த மாதிரி நிறைய பிள்ளைகளை என்ன பண்ணியிருக்கேன், லவ் பண்ணியிருக்கேன் ஸ்கூல் படிக்கும்போது. அது கூட காதல் அப்படி பார்த்தா அது கள்ள காதல் கிடையாது. அந்த பிள்ளைகளுக்கு பூ வைக்கல, நிச்சயதார்த்தம் நடக்கல, கல்யாணம் நடக்கல, மாணவி மாணவன் மாணவியை பார்த்து ஜொல்லு அடிக்கிறது, அது காதல் ஓகே. ஆனா கள்ளக்காதல் யாரா இருக்கும் இடைங்குடியில? சரி, அண்ணன் வந்து வெளிக்கு வராத உண்மை என்ன பண்றேன்னு இருக்காங்க. இன்னும் வாழைப்பழம்லாம் வாங்கி ராஜயோக பேதி மாத்திரை போட்டு விளக்கெண்ணெய் குடிச்சு என்ன பண்ணுவாங்க, வெளிக்கு வராத உண்மையை என்னை பத்தி சொல்லுவாங்க. சொன்னாங்கன்னா நான் இதே மாதிரி படிச்சு காட்டுறேன், சரிங்களா? அப்போ கள்ளக்காதலுக்கு இவ்வளோ பவர். கள்ளக்காதலை பத்தி ஒரு வீடியோ போடும்போது ஆஹ் என்னது டென்ஷன் ஆகுறாங்க. மற்ற எந்த டாபிக் போட்டாலும் பார்க்க கூட மாட்டேங்காங்க. ஆனா கள்ளக்காதலுக்கு போடும்போது வீடியோ வியூஸும் போது, அதே நேரத்துல பார்க்குற வியூவர்ஸ் வந்து கோபமும் என்ன பண்றாங்க, படுறாங்க. என்ன ஒருத்தர் போட்டிருந்தாப்லையா, இதே கதையை தான் அவரும் போட்டிருந்தாப்ல. உங்க ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சாச்சு, வெளிக்கு வராத உண்மை. ஆ தம்பி நீ இதனால் தம்பி இதனால் நீர் என்ன கடவுளா? உன்னை உங்க சொந்த பந்தங்கள் உங்க ஊர் பக்கம் உன்னை பற்றி என்ன சொல்வார்கள் என்று உமக்கு தெரியுமா? தேவனே நியாயாதிபதி, எனவே நியாயம் விசாரிக்கவும் மற்றவர்களை. ஓகே, ஏதோ போட்டு அவரும் என் ஊருக்குள்ள என்னை பத்தி விசாரிக்கிறத பத்தி தான் என்ன பண்ணியிருக்காங்க. போய் விசாரிங்க ஐயா, என் போட்டோவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கேளுங்க, இவர் யூடியூப்ல வீடியோ போடுவாருப்பா, எடைங்குடிக்காரர் அவரு அப்படின்னு அவங்களே எடைங்குடிக்காரங்களே என்ன பண்ணுவாங்க. பழைய ஐயர்வாளுக்கு என்ன தெரியும், அது ஏதோ ஒரு ஆஹ் எங்க வீடு பால் காய்ப்பு, எங்க வீட்டுல அங்க ஆஹ் கால்டுவெல்புரத்துல எங்க அப்பா வீடு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடு பால் காய்ப்புக்கு வந்தாப்புல. இப்போ உள்ள ஐயர்வாலை கூட எனக்கு தெரியாது, ஒரு பேர் கூட தெரியாது. அவருக்கு என்ன தெரியும்? ஆமாப்பா யூடியூப்ல பாத்திருக்கேன் தான் சொல்லுவாப்புல தவிர, எடைங்குடியா எடைங்குடிக்காரனா அவன்? சரி, அந்த வெளிக்கு வராத உண்மை என்னன்னு பார்ப்போம். அப்போ கள்ளக்காதலுக்கு இவ்வளவு பவர், அப்ப நல்ல காதலுக்கு பக்கத்துல ஒரு போட்டோ போட்டிருக்கேன் பாருங்க. என்ன அப்படின்னா, என்னோட மனைவி சென்னையில இருக்கும். இது வெளிக்கு வந்த சி வெளி வெளி வந்த உண்மை. ஆஹ் இன்னும் இந்த சைடு ஒரு போட்டோ போட்டிருக்கேன் பாருங்க. கையில குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கானா? யாரு? ஆமாப்பா, போட்டோவை பார்த்தா ஒன்ன மாதிரி தான் இருக்கு. கையில தூக்கி வச்சிருக்க குழந்தை என் மனைவி. என்னையா சின்ன பிள்ளைய போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? எனக்கும் என் மனைவிக்கும் ஒன்றரை வயசு வித்தியாசம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, அவள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, அவ்வளோதான். சாட்சிபிட்டியில போய் என்ன பண்ணேன், என் மனைவியையும் நானும் ஒன்னா இருக்கிற போட்டோ இப்போ இந்த நியூ இயருக்கு எடுத்தோம் சென்னையில. சென்னையில நெசப்பாக்கம் இசிஐ தூய யோவான் ஆலயத்துல மாடியில வச்சு எடுத்த போட்டோ. அந்த அதெல்லாம் ஸ்டார்லாம் தொங்குது பாருங்க சைட்ல இருட்டுக்குள்ள. அப்ப எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அதை என்ன பண்ணேன், சாட்சிபிட்டி கிட்ட கொடுத்து என் மனைவி என் கையில இருக்கிற மாதிரி குழந்தையா இருக்கிற மாதிரி இதே சேம் ட்ரெஸ்ஸு அப்படின்ட்ட உடனே சாட்ஜிபிடி மாத்தி கொடுத்துருச்சு. ஏஐ பொம்மை வெளிக்கு சாரி வெளியே வந்த உண்மை. அழகா செருப்புலாம் போட்டு விட்டுருக்கு பாருங்க. அந்த போட்டோல செருப்பு இல்ல, செருப்பு காலுக்கு மேலதான் போட்டோ எடுத்திருக்கான், எடுத்த பையன் எடுத்திருக்கான் என் செல்லை கொடுத்து எடுக்கும்போது. ஆனா என் மனைவிக்கு செருப்பெல்லாம் போட்டு விட்டுருக்கு ஏஐ பொம்மை. நல்லா இருக்குல்ல? என் முகத்தை தான் லைட்டா மாத்திருச்சு. அப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்களும் என்ன பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. அது என்னன்னு டைப் பண்ணணும்னு வேணா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை அப்படியே சாட்ஜிபிடி கிட்ட கொடுத்தீங்கன்னா அழகா மாத்தி கொடுத்துருது. ஆனா நம்ம முகத்தை கொஞ்சம் மாத்திருது. ஜெமினி கிட்ட கொடுத்தேன், அதுக்கு கமாண்டை புரிஞ்சிக்க தெரியல, சரி விட்டுட்டேன், உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்னுட்டு. அப்ப நம்ம மனைவி வந்து குழந்தை, குழந்தையா, பிதா குரு தெய்வம். பிதாவிலையும் மனைவி வரல, குருவிலையும் மனைவி வரல, தெய்வத்திலையும் மனைவி வரல. ஆனா அப்போ யாரு மனைவி என்பவள்? மனைவி என்பவள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஆண்கள், உங்களுக்கும் எனக்குமான இறை தூதர். என்ன இறை தூதர்? இப்ப அந்த அண்ணன் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு கள்ளக்காதலி எனக்கு இருக்கான்னே வச்சிங்களேன். கள்ளக்காதலி கள்ளக்காதலிக்காக நான் என்ன பண்றேன், மருந்து குடிச்சு போடுறேன்னு வைங்க.
மருந்து கடிச்சு குடிச்சு விடுறேன். நான் படுத்த படுக்கையா ஹாஸ்பிட்டல்ல கிடக்கேன். அந்த மருத்துவமனையில என் கூட பக்கத்துல வந்து நிக்கிறவ யாரு அப்படின்னா கள்ளக்காதலி. என்ன பண்ணுவா, தெரிச்சு ஓடிடுவா. ஏய், மருந்து குடிச்சு விட்டானா, என் பேரை சொல்லி கிள்ளி என்னது எழுதி வைக்கலல்ல, இல்ல இல்ல லெட்டர்லாம் எழுதி வைக்கல, ஆனா நீ யாரு கூடயோ பேசுனியாம, நீ வேற ஒரு ஆண் கூட பேசுனதை என்ன பண்ணல, அந்த அம்மா வீட்டுக்காரனை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட பேசிக்கிட்டு இருக்கு. அந்த இன்னொருத்தன் கூட பேசுனது எனக்கு பிடிக்காம நான் மருந்து குடிச்சு விட்டேன். அப்போ கள்ளக்காதலி தெரிச்சு ஓடிடுவா. ஆனா மனைவி என்ன பண்ணுவா, நம்மளை குழந்தை போல ஆண்களாகிய இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களை என்னையும் அவங்க உங்க மனைவி தான் குழந்தை போல மருத்துவமனையில நம்மளுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறதுல இருந்து, நம்ம வாந்தியை பிடிக்கிறதுல இருந்து, நம்ம மலத்தை அள்ளுறதுல இருந்து எல்லா வேலையும் மனைவி தான் பாப்பா. கள்ளக்காதலி ஓடி விடுவா. வெளிக்கு வராத, சாரி வெளி வராத உண்மை இதுதான். அப்போ நான் வந்து பயங்கரமான ஒரு ட்ரக்ஸ் அடிக்ட்ல இருக்கேன், பலவிதமான கடன் பிரச்சனையில இருக்கேன், வாழ்க்கையே சின்ன பின்னமா இப்ப இருக்கேன். எனக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட முறையிடுறது யாரு அப்படின்னா என்னோட மனைவி. குழந்தையை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட என்ன பண்ணுவா, என் வீட்டுக்கார் தண்ணி அடிக்காரு, தம் அடிக்காரு, கஞ்சா அடிக்காரு, இந்த பழக்கத்துல இருந்து அவர் வெளியே வரணும் ஆண்டவரே, என் வீட்டுக்காருக்கு இருக்கிற கடன் பிரச்சனையை தீர்த்து போடும் ஆண்டவரே, அவருக்கு நல்ல புத்திய கொடும் ஆண்டவரே, வர துட்டெல்லாம் செலவு பண்ணி போடுறாரு, இந்த விரலு ஒட்ட மாட்டேங்கி, அதே மாதிரி அவர் என்ன பண்றாரு, ஓட்ட கையா இருக்காரு, ஆண்டவரே அவரை என்ன பண்ணுங்க. யாரு? குழந்தை. குழந்தை தான் என்ன பண்ணும், முந்தன் நாள் போட்டு தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிங்க உங்க பிள்ளையில, சின்ன பிள்ளைய. அடுத்த நாள் வந்து என்ன பண்ணும், அப்பா டேடின்னு வந்து கெட்டி பிடிக்கும். அதே மாதிரி மனைவியை என்னதான் நம்ம தூக்கி போட்டு மிதிச்சாலும் போதையில அடிச்சாலும் குழந்தை போல நம்மளுக்கு ஒண்ணுன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட கண்ணீர் வடிக்கிறது மனைவி மட்டும்தான் வடிப்பா. மத்த சொந்தக்காரங்க சொந்தக்காரங்களை விடுங்க, அம்மா அப்பா, ஏலே நீ என் பெத்த பையலே கிடையாதுல, என் பெத்த புள்ளையே கிடையாது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? எத்தனை அம்மாமார்கள் சொல்லியிருக்காங்க, எத்தனை தகப்பன்மார்கள் சொல்லியிருக்காங்க. சரி, குரு ஆசிரியர்கள், ஸ்கூல் படிக்கும் போது நல்லா படிச்சியால, இப்ப என்ன இப்படி வீணா போயிட்ட? ஸ்கூல் படிக்கும்போது நல்ல பயலா இருந்தான், ஆனா இப்போ காலேஜுக்கு போனான், வேலைக்கு போனான், நாசமா போயிட்டான். நீ எல்லாம் என் ஸ்டூடெண்டா, வெளியே சொல்லாத. வாத்தியார்மார்கள் என்ன பண்ணுவாங்க, குரு அதான் சொல்லுவாங்க. அடுத்து பிதா, குரு, தெய்வம். தெய்வம் நம்மளை எப்பவுமே என்ன பண்ண மாட்டாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எப்படி இருந்தாலும் ஏத்துப்பாங்க. அப்போ நம்ம எப்படி இருந்தாலும் நமக்காக ஜெபிக்கிறது அம்மா அப்பா கிடையாது. அம்மா அப்பா என் புள்ளைய கிடையாதுன்னுருவாங்க. குரு ஆசிரியர்கள் நீ மாணவன் வெளியே சொல்லாத கேவலம்னுருவாங்க. ஆனா மனைவி மனைவி மட்டும்தான் என்ன பண்ணுவா? கரெக்டா? குழந்தை போல. நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடே நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான். யாரோட புருஷன்? அவள் புருஷன். என் மனைவியோட புருஷனாகிய நான், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை அண்ணன்மார் தம்பிமார்கள், அப்புறம் எடைகுடி ஊருக்குள்ள என்னை பத்தி விசாரிக்கணும், விசாரிச்சு விட்டேன், வெளிக்கு வராத உண்மையை சொல்ல காத்திருக்கிற என் அருமை அண்ணன், அந்த மாதிரி நம்ம மனைவிமார்கள், அவங்கவுங்க மனைவிமார்கள் அவங்க நல்லா இருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியுமா? ஆண்கள் போய் பஞ்சாயத்துல உட்கார முடியும். நாலு பேர் மத்தியில கெத்தா என்ன பண்ண முடியும்? மனைவி விட்டுட்டு போயிட்டான்னு வச்சிங்க, நம்ம ஊர்ல என்ன சொல்லுவோம்? ஓடுகாலி, எவன் கூடயோ ஓடிட்டாயா. கணவன் அதோட காலி. ஊருக்குள்ள தலை காட்ட முடியுமா? கெத்தா நடக்க முடியுமா? ஏய், நான் மீசியை முறுக்கி விட்டுக்கிட்டு நான் யார் தெரியுமால? ஏய், வெளிக்கு வராத உண்மையை நான் சொல்ல காத்திருக்கமுல. ஏலே, நான் யாரு தெரியுமா? ஏ, எந்த மாதிரி ஆள் தெரியுமா நானு? ஓடுகாலியோட புருஷன் ஐயா. அப்புறம் அப்ப மனைவியோட ஒழுக்கம் தான் கணவனை என்ன பண்ணுது? நல்ல மனுஷன், நல்ல கம்பீரமானவர், நல்ல கெத்தானவர் அப்படின்னு மனைவியோட ஒழுக்கம். குழந்தை போல, குழந்தைக்கு இருக்கிற ஒழுக்கம் மனைவி கிட்ட இருக்கிறதுனாலதான் கணவன் கெத்தா வெள்ளையும் சல்லையும் போட்டுக்கிட்டு பாக்கெட்ல ஏதாவது அரசியல் கட்சி தலைவர்களோட போட்டோ வச்சுக்கிட்டு அப்படி அது வெளியே தெரிகிற மாதிரி, அப்படி இல்லைன்னா நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் தாள் ஒரு சிலர் வச்சிருப்பாங்க தெரியுமா, வெள்ளை சட்டையில ஐநூறு ரூபாய் தாள் வெளியே தெரியணும்ட்டு. இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, அப்படிலாம் சுத்த முடியாது. நீதிமொழிகள்ல இப்ப படிச்சோம் இல்லையா, ஓடுகாலியோட புருஷன். சரி, கஷ்டப்பட்டு பத்து மாசம் புள்ளைய பெத்து கொடுத்துடுறாங்க.
அந்த பிரசவ வலி ஒரு குழந்தைய பத்து மாசம் வயிற்றுல சுமந்து பெத்ததுனாலதான் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஆண்கள் என் மனைவி ஒரு குழந்தைய பெத்ததுனால, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அண்ணன்மார் தம்பிமார் உங்க மனைவி உங்க மூலமா ஒரு குழந்தைய பெத்து கொடுத்ததுனாலதான் நம்ம ஆம்பளை சிங்கம். அப்படி குழந்தை பெத்து கொடுக்கலன்னா பொண்ணு பேரு மலடி, அப்ப ஆண்களுக்கு பேரு ஊருக்குள்ள வெளிக்கு வராத உண்மையை நான் சொல்ல காத்திருக்கிறேன் அப்படின்னு மீசையை முறுக்கிட்டு என்ன பண்ண முடியாது, சுத்த முடியாது. மலடன்பாங்க. மலடன்னு சொன்னா பரவாயில்ல, டீசெண்டா இருக்கும். வேற ஒரு வார்த்தை போய் அந்த பையன் இதுல என்ன இருக்கு, ஓப்பனா பேசுவோம், பொட்ட பையன்பாங்க. கரெக்டா? அப்போ ஒரு மனைவி குழந்தையை போல ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடுக்கறதுனாலதான் ஆண்கள் ஒவ்வொருத்தரும் ஆம்பளை சிங்கம்ல நானு வெளிக்கு வராத உண்மையை என்ன பண்ண போறேன். அதனால அண்ணே நம்ம ஊருக்காரரா போயிட்டியா, கமாண்டு போட்டு ஏதோ கள்ளக்காதல்ல இருக்கியேன்னு நினைக்கேன், யாரோ அடுத்த ஒரு மனைவியா ஏதோ ஒண்ணு சம்திங். மனைவியை காதலிங்க அண்ணே. கெட்டின மனைவி என்ன பண்ணுங்க, லவ் பண்ணுங்க அண்ணே. கெட்டின மனைவிக்கு ஒண்ணும் இல்லை. நம்ம கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில அண்ணன்மாரெல்லாம் பாருங்களேன், பொன்வண்டு சோப்பு கம்பெனிக்கு இலவசமா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா டிஷர்ட் கொடுத்துருப்பாங்க. அவர் ஒரு மளிகை கடை வச்சிருப்பாரு. அந்த பொன்வண்டு கிளி அந்த பனியனு அதுல பெருசா போ சோப்பு விளம்பரம் போட்டிருக்கோம். அதை கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா போட்டிருப்பாப்ல. உடம்பு ஃபுல்லா அங்கங்க என்ன இருக்கும்னா பொத்தல் இருக்கும், அங்கங்க கிழிஞ்சு போய் இருக்கும். இப்படி தூக்குனாருன்னு வைங்க, இங்க டர்ருன்னு கிழிஞ்சிருக்கும். காலரு, இந்த டிஷர்ட்ல காலரு ரிப் அடிப்பாங்க பாருங்க சுத்தி, அந்த ரிப்புலாம் என்ன இருக்கும்னா பிஞ்சு போய் இருக்கும். ஆனா அவரோட மனைவியை பாத்தீங்கன்னு வச்சுங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை கட்டியிருப்பாங்க. இவரு இந்த பொன்வண்டு கிழிஞ்ச சோப்பு விளம்பரத்துக்கு கொடுத்த சாரி நல்ல பனியன் தான் இவர் போட்டு போட்டு கிழிஞ்சி அதுல ஏகப்பட்ட எண்ணெய் கொட்டி அது பக்கத்துல போய் நிக்க முடியாது, கப்படிக்கும். அவர் கையில ஒரு மோதிரம் இருக்காது, ஒரு செயின் இருக்காது. ஆனா மனைவி கழுத்துல பாத்தீங்கன்னா நூறு பவுனுக்கு கழுத்துல, காதுல, கையில. இதாம்னே கிராமத்தான், கிராமத்து கணவன்மார்களோட பாசம். தான் எப்படி இருந்தாலும், தான் வறுமையில இருந்தாலும், தான் அழகு இல்லாம இருந்தாலும், தான் நகை போடலைனாலும், தான் கிழிஞ்ச பனியன் போடல போட்டிருந்தாலும், தான் மனைவி என்ன பண்ணணும்? ஊரார் பல பேர் ரோட்ல நடந்து போகும்போது, அப்பா இவதா இவரா, இந்த அம்மாவா, இந்த அம்மா வந்து அவரோட மனைவியா, எப்படி இருக்கா பாரு, லட்சணமா மங்களகரமா, நல்ல புடவை கட்டிக்கிட்டு நகை போட்டுக்கிட்டு. அதுதான் இப்ப நீதிமொழிகள்ல படிச்சோம் இல்லையா, ஆண்களுக்கான கெத்து. மீசையை முறுக்கி விட்டுக்கிட்டு, கிழிஞ்ச பனியனை போட்டுக்கிட்டு, லுங்கி ஒண்ணு கட்டிக்கிட்டு, ஆம்பளை இல்லை நானு. அதே நம்ம கெட்டின மனைவி அலங்கோலமா கிழிஞ்சு போன புடவையை கட்டிக்கிட்டு போறா, நகை ஒண்ணுமே இல்லை, ஒரு பிளாஸ்டிக் வளையலை போட்டுக்கிட்டு பிளாஸ்டிக் கம்மலை போட்டுக்கிட்டு போறான்னா இவன் ஒரு ஆம்பளையால பொண்டாட்டிக்காரி எப்படி வச்சிருக்கான் பாரு. அப்ப நம்மளோட வருமானம், நம்மளோட செல்வம், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்த தொழில் எல்லாமே நம்ம மனைவி மூலமா தான் பிரதிபலிக்குது. அப்ப அந்த மனைவிய என்ன பண்ணுங்க, அண்ணே நம்ம ஊருக்காரரா போயிட்டியா, வெளிக்கு வராத உண்மையை சொல்ல காத்திருக்கும் என் அண்ணே, நல்லா என்ன பண்ணுங்க, யோசிச்சு முடிவெடுங்க. அப்படி ஒருவேளை கள்ளக்காதல் எதுலயாவது இருந்தீங்க, அடுத்த ஒரு மனைவிய ஏதாவது வேண்டானே, உங்க மனைவியை லவ் பண்ணுங்க. கெட்டின மனைவியை என்ன பண்ணுங்க, காதல் பண்ணுங்க. நன்றி.